Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு அதிசயம் நடந்ததை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு திருப்பதியில் சொர்க்கவாசல் திறப்பானது நடந்துருச்சு. மேலும் இந்த வாட்டி சொர்க்கவாசல் திறந்ததுக்கு பின்னாடி ஒரு அதிசயமானது நடந்திருக்கு. அந்த அதிசயத்தை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வைகுண்ட ஏகாதசி விழாவானது வந்தது. இந்த விழாவை முன்னிட்டு அனைத்து பெருமாள் கோவில்கள்லையும் சொர்க்கவாசல் திறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெகு விமர்சையாக நடைபெற்றது. குறிப்பாக திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சொர்க்கவாசல் திறப்பு பயங்கர பிரம்மாண்டமாக நடந்தது. ஸோ சொர்க்கவாசல் திறப்பு அப்படின்னாவே ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஞாபகம் வருவது ஸ்ரீரங்கம் தான். ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோவில் கலியுகத்தில் வைகுண்டம் என்று அழைக்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியாக சொர்க்கவாசல் திறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த ஆண்டு சனிக்கிழமை ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வைகுண்ட ஏகாதசி இந்த சனிக்கிழமை வந்திருக்கிறதுனால ரொம்ப சிறப்பான ஒரு ஏகாதசியாக குறிப்பிடப்படுது. அதனால இந்த டைம் வந்திருக்கக்கூடிய வைகுண்ட ஏகாதசியில சொர்க்கவாசல் திறப்பு இன்னும் எக்ஸ்ட்ராவா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதுல டிசம்பரில் நடந்த இந்த ஏகாதசி கொண்டாட்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொடர்ந்து பத்து நாட்களுக்கு நீட்டிக்கிற மாதிரி தற்போது உத்தரவானது வெளியாயிருக்கு. அது என்ன பத்து நாட்கள் வரை நீட்டிக்கப்படுது அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது சொர்க்கவாசல் திறப்பு எப்பயுமே மூன்று நாலு நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கதவு வந்து மூடப்பட்டுரும். ஆனால் இந்த டைம் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது பத்து நாட்களுக்கு மேலே தரிசனத்துக்கு வந்து பெருமாள் அங்கு காட்சி தருவார் அப்படிங்கிற மாதிரி சில தாள்களானது வெளியாயிருக்கு. மேலும் தற்போது திருப்பதிக்கு போகக்கூடிய பக்தர்கள் அனைவரும் இந்த சொர்க்கவாசலை பார்க்கறத பொருட்டு இந்த மாதிரியான ஒரு அதிசயம் செய்யப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த வீடியோ காட்சி திருப்பதி ஏழுமலையான் கோவில சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு பெருமாளுக்கு ஆராதனை நடக்கக்கூடியதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. மேலும் நீங்கள் திருப்பதிக்கு போகலனாலும் இந்த வீடியோவில் பார்க்கும்போது திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் போய் சொர்க்கவாசல் திறந்ததை பார்த்தது புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலும் சொர்க்கவாசல் திறப்பு இந்த பத்து நாட்களுக்கும் இருக்கும் என்பது ஒரு அதிசயமாக பார்க்கப்படுது. மேலும் எப்பயுமே இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு சொர்க்கவாசல் திறந்ததுக்கு பின்னாடி இந்த அதிசயம் நடந்திருக்கிறது. இதுவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பல ஆண்டுகளுக்கு பின்னாடி நடந்ததாக குறிப்பிடப்படுது. மேலும் பக்தர்களுடைய தரிசனத்துக்காக இந்த மாதிரி செய்யப்பட்டதாகவும் தாள்கள் வெளியாயிருக்கு.
பொதுவாக சொர்க்கவாசல் திறக்கிறத பற்றி நிறைய பேருக்கு என்னங்கிறது தெரியாமல் இருக்குது. சொர்க்கவாசல்னா என்ன, சொர்க்கவாசல் திறப்புனா என்ன அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சொர்க்கவாசல் திறப்பை பற்றி தெரியாதவங்க இன்றைக்கி இந்த வீடியோவில் சொர்க்கவாசல் திறக்கிறத பற்றி தெரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதாவது சொர்க்கவாசல் அப்படிங்கிறது எல்லா பெருமாள் கோவில்கள்லையுமே வடக்குல ஒரு பெரிய கதவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கும். ஆனால் அந்த கதவு எப்பயுமே மூடியே இருக்கும். அந்த கதவு வந்து என்னைக்கு திறக்கப்படும்னா மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாள் அன்னைக்கு சொர்க்கவாசல் அந்த கதவு திறக்கப்படும். அன்றைய நாள் திறக்கப்படக்கூடிய அந்த கதவு வழியாக ராஜ அலங்காரத்தோடு பெருமாள் வந்து உள்ள வருவார் சொர்க்கவாசல் வழியாக. அவரை தொடர்ந்து பின்தொடர்ந்து பக்தர்களும் வருவாங்க. இப்படி அவரை சொர்க்கவாசல் வழியாக பார்க்கறதும் அவரை பின்தொடர்ந்து நாம் வருவது தான் இந்த சொர்க்கவாசல் திறக்கிறதுடைய பண்டிகையே, அதாவது மெயின் கான்செப்டே. இப்படி வரும்போது நமக்கு முக்தியானது கிடைக்குமா? ஸோ இந்த சொர்க்கவாசல் திறக்கிறதுக்கு பின்னாடி பெரிய புராண கதையே இருக்குது. அந்த கதையை இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி இந்த சொர்க்கவாசல் திறப்பை பற்றி இன்னும் கொஞ்சம் விஷயங்களை வந்து சொல்லிடுறேன். சொர்க்கவாசல் திறப்புங்கிறது இந்த மாதிரி பண்ணுறாங்கல்ல, இது எல்லா ஏகாதசிலையுமே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா ஏகாதசிலையுமே நடக்காது. இன்றைய இந்த ஒரு ஏகாதசி மார்கழியில் வரக்கூடிய இந்த இதில் மட்டும்தான் நடக்கும். அதே போல் இப்படி நடக்கக்கூடிய இந்த ஏகாதசியில் விடிய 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 தூங்க மாட்டாங்க. விடிய விடிய பெருமாளுடைய இதை வந்து சேவிச்சுக்கிட்டு பெருமாளுடைய ஞாபகங்களில் இருந்துக்கிட்டு பெருமாளுக்கு பிடிச்சதை ஏதாவது பண்ணிட்டு இந்த மாதிரி தான் இருக்கணும். இன்றைய ஒரு நாள் இரவு முழுக்க கண் விழித்து பெருமாளை தரிசனம் பண்ணும்போது அடைவிட ஒரு புண்ணியம் வேற எதுலையுமே நாம் பெற முடியாது. விரதங்கள்லேயே மிக உயர்ந்த விரதமாக இந்த ஏகாதசி விரதமானது கடைபிடிக்கப்படுது. அதனால் இந்த ஏகாதசியில் கண்டிப்பாக வந்து சொர்க்கவாசலில் நாம் ஒரு முறை போயிட்டு வந்துடணும். ஸோ சொர்க்கவாசலில் போக முடியாதவங்க இது போல் வீடியோவில் பார்த்து போன மாதிரி வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக போன மாதிரியான ஒரு தன்மை நமக்கு உண்டாகும். அதே போல் இன்னும் ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த சொர்க்கவாசல் திறக்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கதை தான். அந்த கதை என்னங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த கதையை வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு முறை பெருமாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வைகுண்டத்தில் ஆனந்த தூக்கத்தில் இருந்திருக்கிறாரு. அப்போ அவர் தூங்கிட்டு இருக்கும்போது திடீரென அவருடைய காதுகள்ல இருந்து ரெண்டு அரக்கர்கள் உருவாயிட்டாங்க. அப்படி உருவான அந்த ரெண்டு அரக்கர்களும் அரக்கர்கள் ஆயிட்டாங்களே, அப்போ கம்முனா இருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய தேவலோகத்தையே ஆட்டி படைச்சிட்டாங்க. தேவர்கள் அத்தனை பேரையுமே அந்த அரக்கர்கள் துன்புறுத்தி ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டாங்க.
தேவர்கள் என்ன செய்வது என்று தெரியாம உடனே பெருமாள் கிட்டே வந்து முறையிட்டிருக்கிறாங்க. ஏன்னா பெருமாள் கிட்ட இருந்து தானே அவங்க உருவானாங்க, அதனால பெருமாளே இதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி பெருமாள் கிட்ட அந்த தேவர்கள் முறையிட்டிருக்கிறாங்க. தேவர்கள் உடனே முறையிட்ட உடனே விஷ்ணு வந்து சரி நான் சரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே இறங்கி போர் புரிஞ்சிருக்கிறாரு. போர் புரியும் போதே அவங்க தோத்துருவாங்க. ஏன்னா பெருமாள் கிட்ட இருந்து வந்தவங்க பெருமாளை ஏதாவது பண்ண முடியுமா இல்லை ஜெயிக்க முடியுமா? ரெண்டு அரக்கர்களுமே பெருமாள் போரிட வந்த உடனே பயந்து போய் நாங்கள் இந்த மாதிரி பண்ணதுக்கு என்னை மன்னிச்சிடு பெருமாளே அப்படிங்கிற மாதிரி அந்த அரக்கர்கள் வேண்டி கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அரக்கர்கள் இன்னும் எக்ஸ்ட்ராவாக என்ன கேட்டிருக்காங்கன்னா, இந்த தப்பை நாங்கள் பண்ணதுக்கு எங்களை மன்னிச்சு உங்ககிட்டயே வந்து இருக்கிற மாதிரி ஐக்கியமாகிற மாதிரி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியும் வேண்டியிருக்கிறாங்க. ஸோ பெருமாளும் வந்து இந்த மாதிரி அரக்கர்கள் வேண்டினதுக்கு இணங்க உங்களுடைய இது வந்து நிறைவேறட்டும் அப்படிங்கிற மாதிரி கூறியிருக்கிறாங்க. இது நடந்தது மார்கழி மாதத்தில் ஒரு ஏகாதசி நாளில் தான். அதனால தான் இந்த மார்கழி மாத ஏகாதசியில் மட்டும் இந்த ஒரு அபூர்வ நிகழ்வு நடக்குது. இதுக்கும் சொர்க்கவாசல் திறப்புக்கும் என்ன நீங்கள் கேட்கலாம். ஸோ பெருமாள் கிட்ட இந்த அரக்கர்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக என்ன கேட்டிருக்கிறாங்கன்னா, நாங்கள் எப்படி பாவம் பண்ணி எங்களுக்கு பாவ மன்னிப்பு கொடுத்தீங்களோ அதே போல் இந்த மார்கழி ஏகாதசி அன்னைக்கு யார் ஒருவர் உங்களை நினைத்து வழிபாடு செய்து எங்களுடைய பாவங்களை நீக்கணும் அப்படின்னு வேண்டுறாங்களோ அவங்களுடைய பாவங்களையும் நீங்கள் போக்கணும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்ட்ராவாக நமக்காகவும் வேண்டியிருக்கிறாங்க. அப்படி வேண்டினதுக்கு இணங்க பெருமாளும் அந்த வேண்டுதலை நிறைவேற்றிருக்கிறாரு. அதாவது இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியில் என்னுடைய அந்த வடக்கு திசை நோக்கி இருக்கக்கூடிய கதவு திறந்திருக்கும். அந்த கதவு வழியாக யார் ஒருவர் என்னை தரிசனம் பண்ணுறாங்களோ, அந்த கதவு வழியாக யார் ஒருவர் உள்ளே வராங்களோ அவங்களுக்கு நீங்கள் கேட்டதுபடி அவங்க செய்த பாவங்கள் நீங்கி முக்தி அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற வரத்தை அவங்க கேட்டதுக்கிணங்க பெருமாள் கொடுத்துட்டாரு. அந்த ஒரு காரணத்தினால தான் சொர்க்கவாசல் திறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்குது. அதனால தான் பெருமாள் கோவிலில் சொர்க்கவாசலானது திறக்கப்படக்கூடிய இந்த நிகழ்ச்சி ஒவ்வொரு வருடமும் பயங்கரமாக கொண்டாடப்படுது. அதே போல் இந்த சொர்க்கவாசல் திறப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதிகாலையிலே வந்து திறந்திருக்கும். அந்த டைமில் நாம் தரிசனம் பண்ணுவதும் சரி உள்ளே வருவதும் சரி ரொம்ப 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 நம்ம பாவத்தை வந்து போக்கி முக்தியை வந்து நமக்கு கொடுக்கும். நிறைய பேருக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த கதை தெரியாமல் இருந்தது. இந்த வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஒரு இன்ட்ரெஸ்டோட இது வந்து இவ்வளோ இருக்கா அப்படிங்கிறது வந்து நீங்கள் இதை பார்க்கும் போதே வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த இன்ட்ரெஸ்டோட தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப பெருமாளை போற்றி அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணும்போது பெருமாளுடைய அருள் உங்களுக்கு சேர்த்து கிடைக்கும். அதே போல் இந்த ஏகாதசியில் எல்லாருமே பெருமாள் கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். ஒரு சிலருக்கு வேலை காரணமாக போக முடியாத சூழ்நிலை இருந்திருக்கும். அப்படி இருந்தவங்க எல்லாமே நம்ம சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நிறைய பெருமாளுடைய ஏகாதசி வீடியோ போட்டிருக்கேன். அதாவது ஒவ்வொரு கோவிலும் எப்படி சொர்க்கவாசல் திறக்கப்பட்டது, எந்த மாதிரியான நிகழ்ச்சியெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத எல்லாம் போட்டிருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவிலில் போய் பார்த்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இப்பயும் ஒன்று கெட்டு போல, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் இருந்ததுன்னா அங்கே சொர்க்கவாசல் கதவு இன்னும் மூடப்பட்டிருக்காது. இரவு பத்து அப்படிங்கிற விழா வந்து இப்போ சொர்க்கவாசல் திறக்கப்பட்டு நடந்துட்டுருக்கும். அதனால் நீங்கள் போக முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் கூட தரிசனம் பண்ணுங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து இறைவனுடைய அருளை வந்து பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் அப்டேட்டோடு வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே போல் திருப்பதி கோவிலுக்கு எதுக்கும் இன்னொரு டைம் கால் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ சொர்க்கவாசல் திறக்கப்பட்டிருக்கிறதுனால இப்போ கோவிலில் வந்தால் சாமி தரிசனம் செய்ய முடியுமா அப்படிங்கிறத எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இது பண்ணுங்கள். ஏன்னா முதல்ல டிக்கெட்லாம் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, அதுக்காக சொல்கிறேன். போகணும்னு நினைக்கிறவங்களுக்காக இதை சொல்கிறேன். ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் நோட் பண்ணிக்கோங்க. வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.